Welcome to Surya cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்துக்கு அப்புறம் திரும்ப இப்போ வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம் நாங்கள். ஸோ இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. மறக்காமல் சூர்யா கார்ஸுக்கு வாங்க. இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லா வண்டியும் இருக்கும். இன்றைக்கி ரேட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த அழகான ஜென்னு வந்து இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். வெறும் தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் மட்டுமே. தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த அம்பாசிடர் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். எல்பிஜியோட உங்களுக்கு வேணும், அது எம்பிஎஃப் இன்ஜின் வேணும் அப்படின்னா யோசிக்கவே தேவையில்லை. ஜென் எம்பிஎஃப் இன்ஜின் தாங்க. இப்போ கிளம்பி சூர்யா கார்ஸ் வாங்க. வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டுமே. எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். ஃபோர்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி அந்த வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வண்டி சூப்பராக இருக்குது. நேரில் வாங்க. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் எண்பத்தெட்டாயிரம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள். Hi friends, welcome to Surya cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொங்கலுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் நிறையா கலெக்ஷன் கிடைக்கலைங்க. ஸோ ஒரு ஒன் ஆஃப் மந்த்தாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சேனலில் எந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணல. ஸோ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்துக்கு அப்புறம் திரும்ப இப்போ வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறோம் நாங்கள். ஸோ இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர். கொளத்தூர் நாலு ரோட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கொஞ்சம் வந்தீங்கன்னாவே போதும், சூர்யா கார்ஸ் லொக்கேட் ஆகிருக்கும். நம்ம கார்ஸில் நின்றுருக்கும். வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹவர்ஸ் எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஒரு பெட்ரோலாக இருக்கட்டும், டீசலாக இருக்கட்டும், அசன்ட்ரி எப்பயுமே கொடுத்துட்ருப்போம். நீங்கள் அசன் நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து நிறைய நிறையா வண்டி வந்துகிட்டே தான் இருக்கும். வாங்க, நிறையா பேர் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. மென்மேலும் உங்களோட ஆதரவு வேண்டி திரும்பவும் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி நிறைய எயிட் ஹண்ட்ரடு ஜென்னு இதெல்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். கேஸ் டேங்கோட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நிறையா வண்டி வந்திருக்கு. மறக்காமல் சூர்யா கார்ஸுக்கு வாங்க. இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லா வண்டியும் இருக்கும். இன்றைக்கி ரேட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நிறையா கார்ஸ் பார்த்துடலாம், ஒவ்வொரு காரை பார்த்துடலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸோட ஃபஸ்ட்டு வெஹிக்கிள் பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுகி ஜென்னுங்க. ஒரு vintage collection, ninety seven model, ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. செட்டு வந்துடும் உங்களுக்கு. ஏசி டைப் வண்டி தான். வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஓகேங்களா? பாடி லைன்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக தெளிவாக இருக்கும். இன்டீரியர்லாம் வண்டி நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு அழகான வண்டிங்க. வண்டி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. ஆனால் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குது. மைலேஜ் நல்ல மைலேஜ், ஓகேங்களா? டியூஎல் ஃபியூல் ஆப்ஷனுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. மாருதி சுசுகி ஒரு லோ பட்ஜெட் காரு தான், அருமையான வண்டிங்க. நிறைய பேர் என்கிட்ட ஜென்னு கேட்டிருந்தீங்க. அதுவும் ஜென்னு வந்து கேஸ் டேங்கோடு இருக்க மாதிரி கேட்டிருந்தீங்க. ஒரு பழைய மாடல் தான், தொண்ணூற்றி ஏழு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க. வீட்டு யூஸுக்கு, பிகினர்ஸு ஓட்டி பழகிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான கார். இந்த காருக்கு நம்ம சூர்யா காரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் மட்டுமே. வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த அழகான ஜென்னு வந்து இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள். இந்த வண்டி நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி டோர் ஸ்டெப் டெலிவரி வீட்டுக்கே பண்ணலாம், ஓகேங்களா? இப்போவே கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. இந்த வண்டி ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு low budget vehicle Hyundai Santro, ஒரு வின்டேஜ் கலெக்ஷன் தாங்க. ரெண்டாயிரம் மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, கேஸ் ப்ளஸ் பெட்ரோலுங்க. இதுவும் வந்து ஒரு அழகான வண்டி தாங்க. கேஸ் ப்ளஸ் பெட்ரோல் ரன் ஆகும் உங்களுக்கு. ரெண்டே ரெண்டு ஓனர் தான், ரெண்டாயிரம் மாடலுங்க. இதுவும் வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். சாண்ட்ரோ பிகினர்ஸ் ஓட்டி பழகிறவங்களுக்கு, வீட்டு யூஸுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். அருமையான வண்டிங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு அழகான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போயே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் நம்ம சூர்யா கார்ஸோட ஸ்பெஷல் ஹுண்டாய் அசன்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல், டிஎன் முப்பது லோக்கல் நம்பர் தாங்க. இன்னும் நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. டயர் பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி power steering, power window, A C set எல்லாமே வந்துடும். ஒரு டீசல் வேரியன்ட், சிஆர்டிஐ, மைலேஜ் இருபதுக்கு மேலே தாராளமாக எதிர்பார்க்கலாம். வண்டி ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஹுண்டாய் அசன்ட் பிஃபோர் லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் பெட்ரோல் அசன்ட் கொடுத்துட்டு இருந்தேங்க. ஸோ இந்த அசன்ட் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் அசன்ட்டுங்க. ஒரு பிஸ்தா க்ரீனில் வண்டி சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல், நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. டயர் பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணியாச்சுங்க. பேட்டரி நல்ல கண்டிஷனில் இருக்குது. Power steering, power window, A C set எல்லாமே வந்துடும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா டிஎன் முப்பது லோக்கல் நம்பர் தாங்க. Eight nine five nine fancy number தான். வெறும் தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே சூர்யா கார்ஸை கால் பண்ணுங்கள். பிலோ ஒன் லேக்கில் அசன் டீசல் நல்ல மைலேஜோட நல்ல வண்டி ஒன்று தேடிட்டு இருக்கீங்க. அது லோக்கல் நம்பரில் யோ லோக்கல் நம்பரில் யோசிக்கவே வேணாம். இப்போயே சூர்யா கார்ஸுக்கு வாங்க. இந்த அசன்ட்டை ஓட்டி பாருங்கள். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து டாப் டு பாட்டம் செக் பண்ணி மெக்கானிக் போய் செக் பண்ணி நூறு பர்சன்ட் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையோட இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. சூப்பராக இருக்கும். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு ப்ளூ கலரில் ஒரு அழகான ஒரு ஹுண்டாய் அசன்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல், மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. டிஎன் தேர்ட்டி செவன் கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டி power steering, power window, A C set, central lock, alloy wheel, tyre நாலுமே நல்ல கண்டிஷன். ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. பெட்ரோல் வண்டி, பிக்கப்பெல்லாம் வேறு லெவல் இருக்குது. நிறையா பேர் வந்து அசன்ட் எடுத்து ஆல்ட்ரு பண்ணணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஆல்ட்ரே பண்ண தேவையில்லை, ஆல்ரெடி ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஸ்பாய்லர்லாம் ஃபிட் பண்ணி வண்டி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. வண்டி வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. இந்த வண்டி ஒன்ஸ் நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, அப்போ தான் தெரியும். பிக்கப்பெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்களா? ஒரு அழகான car, Accent, T N thirty seven local number தான். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டோடு இருக்குதுங்க. Power steering, power window, A C set, central lock எல்லாமே இருக்குது. அலாய் நாலுமே அலாய் வீல் போட்டு டயர் பாயிண்ட்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. பெட்ரோல் வண்டி சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இந்த அழகான அசென்ட் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இதுக்கும் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் மட்டுமே. வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். இப்போ அவைலபிள் தான். இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஒரு அம்பாசிடருங்க. இது ஆல்ரெடி நான் ஒரு ரெண்டு வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அம்பாசிடர் வந்து பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வேணும்னு தான் கேட்டிருந்தீங்க. ஸோ இது ஒரு ஆர்டினரி ஸ்டேரிங் வண்டிங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் ஆர்டினரி விண்டோ தான் வருங்க. மாடல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் நீங்கள் நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு மாடல் ரெண்டாயிரம் மாடல் நிறைய பக்கம் அவைலபிள் இருக்குது. ஸோ ரொம்ப சூர்யா கார்ஸ் இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், லேட்டஸ்ட் மாடல் தாங்க. இன்னும் மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. ஹெச்எம் இன்ஜினுங்க. சீட்டெல்லாம் பக்கெட் சீட்டு, வண்டி நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்கும். டென்ட்டு ஸ்க்ராட்சில் தெளிவான வண்டி. வேலைன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இந்த டோர் பேடு, அந்த லாக்கு, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலை மட்டும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வேலை இருக்குங்க. மற்றபடிலாம் எந்த இதுவுமே கிடையாதுங்க. டிஎன் ஐம்பது திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒன் நம்பர் நல்ல நம்பருங்க. வண்டியும் சூப்பராக இருக்குது. ஹெச்எம் இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வராது. ஆர்டினரி ஸ்டேரிங் ஆர்டினரி விண்டோ தான். மைலேஜ் சூப்பராக இருக்கும். ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. அம்பாசிடர் நிறையா பேரோட ஃபேவரட் வெஹிக்கிள். ஒரு பாதுகாப்பான வண்டி, ஒரு ஒயிட் கலரில் நல்ல தெளிவான கண்டிஷனில் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெரி சிம்பிள், தொண்ணூற்றி எட்டாயிரம் மட்டுமே. தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த அம்பாசிடர் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். இப்போவே சூர்யா கார்ஸை கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க, ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணுறேன். இப்போவே அட்வான்ஸ் போடுங்க, நேரில் வாங்க, வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான மாருதி சுசுகி ஜென்னுங்க. என்ன சொல்கிறதுங்க, வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், மூணு வருஷம் எஃப்சி கரண்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்டுங்க. வண்டி பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே இருக்குது, எல்பிஜியோடு இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க வண்டிங்க. மைலேஜ் எல்லாம் வேறு லெவல். அண்ணா இன்டீரியர் கொஞ்சம் காட்டுங்க பாருங்கள். வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவர்லாம் நீட்டாக இருக்கும். வண்டி வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. பாருங்கள், கொஞ்சம் நிறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க. டச் ஸ்க்ரீன்லாம் போட்டுங்க, எல்லாமே நீட்டாக வச்சுருக்கு. டச் ஸ்க்ரீனு, அந்த ஃபேனு, சீட் கவர் எல்லாமே பக்கா. டென்ட்டு ஸ்க்ராட்சில் தெளிவான வண்டி. நாலு டயருமே புது டயர், நாலுமே புது டயர் போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. எடுத்து நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லை. மாருதி சுசுகி ஜென்னுங்க. வண்டி ஆர்டினரி ஸ்டேரிங் தான், ஆர்டினரி விண்டோ தான் வரும். இருந்தாலும் செலவு பண்ணி பவர் விண்டோ போட்டு வச்சுருக்காங்க. பவர் விண்டோ எல்லாமே சூப்பராக இருக்குது. செட்டு, ஸ்பீக்கர் எல்லாமே வேறு லெவல். நான் பர்சனலாக இப்போ ட்ரைவ் பண்ணி பார்த்துட்ருக்கேன். வண்டி நீட்டாக இருக்குது. இந்த லைட்டெல்லாம் செட் பண்ணி, இந்த எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்து மேக் பண்ணி வண்டி சூப்பராக வச்சுருக்காங்க. டயர்லாம் பாருங்கள், இப்போ தான் நாலு டயரும் புதுசு போட்டிருக்காங்க அப்போலோவில். எந்த ரீஒர்க்குமே நீங்கள் பண்ண தேவையில்லை. நிறைய பேர் ஜென்னு எடுத்து ஆல்ட்ரு பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு ஜென்னு எடுத்து நம்ம டேஸ்ட்டுக்கு அந்த ஸ்பாய்லர்லாம் வச்சு ஃபிட் பண்ணணும் அப்படின்ட்டுங்க. அவங்களே ஸ்பாய்லர்லாம் வச்சு ஃபிட் பண்ணி, லைட் இதெல்லாம் ஃபிட் பண்ணி எல்லாமே பாருங்கள், இந்த கேபின் எல்லாமே சேஞ்ச் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நிறையா பக்கம் ஜென்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்பரேட் இன்ஜின் தான் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா ஜென் எல்லாமே கார்பரேட் இன்ஜின் தான் கிடைச்சிட்டு இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா M P F I engine, M P F engine, battery புது பேட்டரி, அமரான் பேட்டரி தாங்க. எல்லாமே நீட்டாக இருக்குது. ஆயில் சர்வீஸ் எல்லாமே நீட்டாக வச்சுருக்கிறாங்க. ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லை. ஜென்னில் M P F I engine, petrol with L P G, F C கரண்டாக இருக்கணும், இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கணும், டயர் நாலும் புதுசாக இருக்கணும். இந்த எல்லா கண்டிஷன்ஸுக்கும் பொருந்துற வண்டி இந்த ஜென்னுங்க. இன்க்ளூடிங் டயர்னாலும் புதுசு போட்டிருக்காங்க, சீட் கவர் போட்டிருக்காங்க, டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு தெரில. ஸோ இந்த அழகான ஜென்னு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் மட்டுமே. பிலோ ஒன் லேக்கில் ஒரு அழகான ஜென் எல்பிஜியோட உங்களுக்கு வேணும், அது எம்பிஎஃப் இன்ஜின் வேணும் அப்படின்னா யோசிக்கவே தேவையில்லை. ஜென் எம்பிஎஃப் இன்ஜின் தாங்க. இப்போ கிளம்பி சூர்யா கார்ஸ் வாங்க. வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போ வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. வீடியோ இதோடு இல்லைங்க, வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னும் நிறைய கார் கலெக்ஷன் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஃபாலோ பண்ணிட்டே வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி மூணு மாடல், டிஎன் ஐம்பத்தெட்டு மதுரை நம்பருங்க. ரெண்டே ரெண்டு ஓனருங்க. நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. சீட் கவரு செட்டு எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி இதுவுமே பாருங்கள். ஒரு அழகான அருமையான வண்டி. டியூயல் ஃபியூல் ஆப்ஷன் மிஸ் பண்ணாதீங்க. இது நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள் தான். இப்போ தான் வந்து புது பேட்டரியெல்லாம் போட்டு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி கிளச் எல்லாம் போட்டு நீட்டாக நல்ல கண்டிஷன் வச்சுருக்கிறாங்க. ஒரு அழகான வண்டி. ரீபெயிண்ட் எதுவும் பண்ணலிங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது பாடி. ஓகேங்களா? குவாலிட்டியோடு எனக்கு ஒரு நல்ல எயிட் ஹண்ட்ரட் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வச்சு ஓட்டுறவங்களுக்கு சூப்பரான காருங்க. மிஸ் பண்ணாதீங்க. டிஎன் ஐம்பத்தெட்டு மதுரை நம்பருங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெரி சிம்பிள், எண்பத்தி எட்டாயிரம் மட்டுமே. எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். மிஸ் பண்ணாதீங்க. எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டு ஓனர், மதுரை நம்பருங்க. நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லா ஒர்க்கும் பண்ணி நீட்டாக வச்சுருக்கு. பேட்டரியெல்லாம் இப்போ தான் வந்து போட்டு கொடுத்து ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணி தான் வண்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க, பார்க்கிங் கொடுத்துட்டு போயிருக்காங்க. வண்டி நல்லா இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் எண்பத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தா பாருங்கள், ஒரு ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ரெண்டு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. வண்டி ஏ டு செட் பக்கா condition. Power steering, power window, A C, set, central lock எல்லாமே வந்துடும். நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு டீசல் வெஹிக்கிளுங்க. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ப்ளஸ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்டீரியர் காட்டுங்க வாங்க. பாருங்கள், இந்த சீட் கவரு இன்டீரியர்லாம் பாருங்கள், வண்டி நீட்டாக இருக்கும். பிலோ டூ லேக்கில் ஒரு நல்ல லக்ஸ் லக்ஸரி வெஹிக்கிள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சூர்யா கார்ஸுக்கு வாங்க. இந்த ஃபியஸ்டா அவைலபிள். டீசல் வெஹிக்கிளுங்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். டுவெண்ட்டி ப்ளஸ் மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். செடான் டைப் வண்டிங்க, நல்ல பூட் ஸ்பேஸ் வந்துடும். Power steering, power window, A C, set, central lock எல்லாமே வந்துடும். ஒரு அருமையான வெஹிக்கிள், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள் தான். ஸோ இந்த அழகான ஃபோர்டு ஃபியஸ்டாக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, ரொம்ப ரேருங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். இப்போவே சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஒரு ஃபோர்டு ஐகான், ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. நல்ல பிக்கப்பு, டிரைவிங்க்கு சூப்பராக இருக்குதுங்க. வேறு லெவல் வெஹிக்கிள். எனக்கு பட்ஜெட் ஒரு இஷ்யூவே இல்லைங்க. எனக்கு ஒரு நல்ல ஒரு ஐக்கானாக தேவை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும். ஒரு செடான் டைப் வெஹிக்கிள் தான். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. டயர் நாலுமே புது டயர் தான், பட்டனெல்லாம் அப்படியே இருக்கு. ஆனால் இன்டீரியர் கொஞ்சம் காட்டுங்க. Power steering, power window, A C எல்லாமே வந்துடும். சீட் கவர்லாம் வந்து நல்ல கண்டிஷனில் புதுசாக போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இன்க்ளூடிங் ஆயில் சர்வீஸ் மால் கொண்டு பண்ணி வச்சுருக்காங்க. டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாத தெளிவான ஒரு வெஹிக்கிள் இந்த ஃபோர்டு ஐகான். எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷம் வச்சு ஓட்டுறவங்களுக்கு சூப்பரான காருங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர்டு ஐகான் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. பிக்கப்பெல்லாம் வேறு லெவலில் இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ஏ டு செட் எல்லா ஒர்க்கும் பார்த்து நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த அழகான ஃபோர்டு ஐக்கானுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. One lakh eighteen thousand only. அந்த ரேட்டுக்கு ஒர்த்தான வண்டி. நான் சொன்னால் புரியாது, நேரில் வாங்க, ஒன்ஸ் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஃபோர்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி அந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. அந்த அளவுக்கு வண்டி சூப்பராக இருக்குது. நேரில் வாங்க, ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இந்த வண்டி கிடைக்கும். அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, power steering, power window, A C set, central lock எல்லாமே வந்துடும். நாலு டயருமே புது டயர், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் டாடா நேனோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர், கோயம்புத்தூர் வண்டிங்க. டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாத தெளிவான வண்டி. ஏசி வந்துருங்க, செட்டு வந்துடும். வண்டி சீட் கவர்லாம் நீட்டாக இருக்கும். மைலேஜ் பொறுத்த வரைக்கும் இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். டாட்டா நேனோ அருமையான ஒரு வெஹிக்கிளுங்க. வண்டி காம்பேக்டாக வீட்டு யூஸுக்கு, பிகினர்ஸுக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி எட்டாயிரம், எயிட்டி எயிட் தௌசண்ட் ஒன்லி. அதுக்கு உண்டான ஒருத்தான வெஹிக்கிள் தான். ஓகேங்களா? எனக்கு பட்ஜெட் ஜாஸ்தியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு நல்ல வெஹிக்கிள் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டாட்டா நேனோ செட் ஆகும். சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் எண்பத்தெட்டாயிரம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், இன்சூரன்ஸ் முடிச்சு போச்சுங்க. எஃப்சி மட்டும் கரண்ட் இருக்குதுங்க. டென்ட்டு ஸ்க்ராட்சில் தெளிவான வண்டி. இப்போ கிளம்பி சூர்யா கார்ஸ் வாங்க, இந்த நேனோ புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான இண்டிகா டீசல் வெஹிக்கிளுங்க. இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் தாராளமாக மைலேஜ் எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், இன்னும் நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. இப்போ தான் முன்னாடி இந்த ரெண்டு டயரும் புதுசு போட்டிருக்காங்க. பின்னாடி ரெண்டு டயரும் கொஞ்சம் ஆவரேஜ் கண்டிஷன் தான். டீசல் வெஹிக்கிளுங்க, மைலேஜுக்காகவே எடுக்கலாம். அழகான ஒரு இண்டிகா, லேட்டஸ்ட் இன்ஜினுங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. நல்ல மைலேஜுங்க, நல்ல பிக்கப்புங்க, சூப்பராக இருக்கும். இண்டிகா we do ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இப்போவே கிளம்பி சூர்யா கார்ஸ் வாங்க. வெறும் ஒன்று பதினெட்டு இந்த வண்டி கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி ஆறு model, V X I variant, power steering, power window, A C set, central lock, நாலுமே டயர் நல்ல கண்டிஷனில் இருக்கும். நாலுமே அலாய் வீலுங்க. Gas plus petrol, gas plus பெட்ரோலோட இந்த வண்டி இருக்குது. இந்த ஸ்விஃப்ட் அழகான ரெட் கலர் ஸ்விஃப்ட்டுங்க, அருமையான கண்டிஷனில் இருக்குதுங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இப்போ கிளம்பி சூர்யா கார்ஸுக்கு வாங்க. பிலோ டூ லேக்கில் எல்பிஜி டேங்கோட நீங்கள் வந்து ஸ்விஃப்ட் தேடிட்டு இருக்கீங்களா? இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் இந்த வெஹிக்கிள் அவைலபிள் இருக்குது. இப்போ கிளம்பி வாங்க. வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தாலுக்காலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க எனக்கு நேற்றே கால் பண்ணாங்க, இந்த மாதிரி எயிட் ஹண்ட்ரட் ஒன்று வேணுங்க அப்படின்ட்டுங்க. இப்போ நம்ம ஷாப் வந்திருக்காங்க, வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு. அண்ணா சொல்லுங்கள், வண்டி எப்படி இருக்குதுங்க?
வண்டி நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறோம்.
சரிங்க. சரி, எங்கள் சர்வீஸ் எப்படி இருக்குது சூர்யா கார்ஸில்?
ஆ நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
பிடிச்ச மாதிரி இருக்குங்களாங்க ஐயா வண்டி?
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு.
பிடிச்ச ரேட்டெல்லாம் ஓகேங்களா?
ஒன்றும் இல்லை, நிறைய திருப்தியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது.
மனசு திருப்தியாக இருக்குதுங்களா? சரி, திருப்தியாக இருக்குங்களா? சரி, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சூர்யா கார்ஸுக்கு வாங்க, வண்டி எடுங்க.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூர்யா கார்ஸில் எல்லா வெஹிக்கிள்ஸும் எப்படி இருந்ததுங்க? எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இனிமேல் எவ்ரி வீக் வீடியோ கண்டக்ட் பண்ணி நிறைய லோ பட்ஜெட் கார்ஸுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வண்டி விற்கணும் வாங்கணும் முடிவு பண்ணாலும் எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு கார் நின்றுட்டுருக்கு சார், இந்த கார் விலை போகுமா போகலையான்னு தெரில, வண்டி ஜஸ்ட்டு ஓடுற கண்டிஷன் இருந்தாவே போதும், எங்களுக்கு ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள். எங்கள் ஸ்டாஃப் உங்கள் வீடு தேடி வந்து அந்த காரை எடுத்துகிட்டு வந்து ஒர்க்கெல்லாம் பார்த்து இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரேட்டுக்கு என்ன போகுதோ அதை பார்க்கிங் போட்டு செல் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? நம்ம சூர்யா கார்ஸில் எல்லா வண்டியும் டோர் ஸ்டெப் டெலிவரி தான். நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, உங்களால் வர முடியல எனக்கு கால் பண்ணுங்கள், வண்டி டோர் ஸ்டெப் டெலிவரி வீட்டு தேடி வரும் உங்களுக்கு. சூர்யா கார்ஸில் என்றைக்குமே டீலர் கமிஷன் ஒன்று கிடையவே கிடையாதுங்க. ஓகேங்களா? எல்லாமே குவாலிட்டி பேஸ் பண்ணி நான் கொடுத்துட்ருக்கேன். நான் என்ன ரேட்டு கோட் பண்ணுறேனோ அதுதான் ரேட்டு, அதில் நெகோஷியேட் பண்ணி வாங்கிட்டு போகலாம். திரும்பவும் சொல்ல, நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் கொளத்தூர் நாலு ரோட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்லேயே ஒரு இரநூறு மீட்டர்லேயே நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆகிருக்கு. வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். எப்போனாலும் எனக்கு கனெக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் போடுங்க, எல்லா ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறேன். வண்டி எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நிறைய லோ பட்ஜெட் கார்ஸோட விரைவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் விரைவில் உங்கள் நண்பன் சூர்யா. பாய்.